தர்மம் செய்வது மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. கடமையான ஜக்காத் அது தனி. நம்முடைய செல்வங்களிலிருந்து 2.5% கட்டாய தர்மம், அது வேறு. அது போக தேவையுடையவர்களை தேடி சென்று வழங்குதல். ரமலான்ல தர்மம் செய்யறோங்கிற பேர்ல சில செல்வந்தர்கள் மக்களை வீட்டுக்கு வர வச்சு லைன்ல நிக்க வச்சு இதெல்லாம் கூடாது. தேவை உள்ளவர்களை தேடி சென்று அவர்களுடைய சுயமரியாதைக்கு பாதிப்பில்லாமல், அவர்களுடைய கண்ணியத்திற்கு இழுக்கு ஏற்படாமல் தேடி சென்று தர்மம் செய்யக்கூடிய, உதவக்கூடிய மனப்பக்குவத்தை நமக்குள் கொண்டு வரணும். அதை ரமலான்ல இன்னும் அதிகமாக நமக்குள் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, வாங்குற கையை விட கொடுக்கிற கை சிறந்தது. அப்படின்னா என்ன? நாம் மற்றவர்களிடம் கேட்பவர்களாக இருப்பதை விட்டுவிட்டு மற்றவர்களுக்கு நாம் கொடுப்பவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு மார்க்கத்துல அழகிய முறையில வழிகாட்டப்பட்டிருக்கிறது. நிறைய பேரு ரமலான் மாதத்துல ஜக்காத் கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சிருக்கிறாங்க. அப்படி இஸ்லாம் சொல்லல. எப்பொழுது உங்கள் செல்வங்களின் மீது ஜக்காத் கடமையாகி விடுகிறதோ அப்பொழுதே கொடுத்து விட வேண்டும். அது போக ரமலானில் அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும். இரண்டும் வெவ்வேறு விஷயங்கள், சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.